ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's Jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம க்யூட்டான காம்போஸ் பார்க்க போகிறோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்கே போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னங்கிறத பார்த்துட்டு கலெக்ஷன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான டாலர் செயின் தாங்க. ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். இதில் வந்து ஃபேன்சியாக இருக்கிற மாதிரியான ஒரு டாலர் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ஃபார்மிங்கில் வரும். சூப்பரான ஒரு டாலர் செயின். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399, 399 ரூபா. ஸோ இந்த டாலர் செயின் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கிவ் அவே வினர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒருத்தரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டை நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான காம்போஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம காம்போவாக கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து காம்போஸ் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ரொம்ப நாளாச்சு நம்மளுமே காம்போஸ் போட்டு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஒரு சூப்பரான காம்போஸ் தான் கிடைக்க போகுது. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு மொத்தம் சிக்ஸ் பீசஸ் வரும். அதில் உங்களுக்கு ஒரு 30 இன்ச்சஸ் வரக்கூடிய dollar chain and 18 inches வரக்கூடிய டாலர் செயின், ஒரு கம்மல், ஒரு பிரேஸ்லெட், ஒரு ரிங்கு அண்ட் முகப்பு செயின் எல்லாமே வந்துடும். ஸோ இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி 2800 கிட்ட போகும். இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2480 மட்டும்தான். ஸோ இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2480 ரூபா வரும். ஸோ இந்த முகப்பு செயின் எல்லாமே நம்ம கிட்டத்தட்ட 550, 580 அந்த ரேஞ்சில் போட்டுக்கிட்டு இருந்தோம். இது வந்து உங்களுக்கு 3D embossed, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதோட ஃபுல் செட்டு வந்து உங்களுக்கு வெறும் 2480 ரூபாய்க்கு வருதுங்க. வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் இதை கையில் வச்சு காமிக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் உங்களுக்கு ஆறு பீஸ் வந்துருங்க. சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பர் க்யூட்டான காம்போங்க. இந்த காம்போமே உங்களுக்கு எல்லாமே ஓம் டாலர் பேஸ் பண்ணி அண்ட் வேலும் மயிலும் பேஸ் பண்ணி வச்சுருக்கோம். மயிலும் மயில் இருக்கு மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு முகப்பு செயின் அந்த மாதிரி பேசிக்கில் வச்சுருக்கோம். ஸோ இந்த டாலர் செயின்ஸ் எல்லாத்தையும் நான் தனித்தனியாக இதோட ப்ரைஸ் என்ன அண்ட் இதோட டோட்டல் காஸ்ட் உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 வரும். இது வந்து 450 வருங்க. அண்ட் இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா 290 ரூபா வரும். அண்ட் இந்த 199, 199 ரூபா வரும். அண்ட் இந்த முகப்பு செயின் வந்து உங்களுக்கு 550 வருங்க. கம்மல் வந்து 280 வரும். எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2577 ரூபா வரும். பட் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு ஃபோமிங் டாலர்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் பார்க்க தங்க மாதிரியே இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1980க்கே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1980 ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபோமிங் பாலிஷுங்க.
ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 பீஸ் வரக்கூடிய காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு ஒரு 18 இன்ச்சஸ், சாரி 18 இன்ச்சஸ் வரக்கூடிய ஷார்ட் செயின், 24 இன்ச்சஸ் வரக்கூடிய ஒரு டாலர் செயின், அதுக்கப்புறம் ஒரு பிரேஸ்லெட், ரிங்கு அண்ட் then ஒரு கம்மல் எல்லாமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1250 மட்டும்தான், 1250 ரூபா மட்டும்தாங்க. இதை நான் தனித்தனியாக இதோட ப்ரைஸஸுமே மென்ஷன் பண்ணுறேன். அண்டு இதோட ப்ரைஸ் 180 வரும், இது 350 வரும். இந்த டாலர் செயின் உங்களுக்கு 350 ரூபா வரும், 399 ரூபா வரும். அண்ட் இந்த டாலர் செயின் வந்து 550 வரும். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு 1600 வரக்கூடிய இந்த காம்போ வந்து இன்றைக்கி உங்களுக்கு வெறும் 1250 கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிற அடுத்த காம்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்போங்க. இந்த காம்போவில் உங்களுக்கு மொத்தம் 6 செட்டு வந்துடும். லைக் ஒரு டாலர் செயின், ஒரு ஷார்ட் செயின் அண்ட் ஒரு முகப்பு செயின் அண்ட் ஒரு பிரேஸ்லெட், ஒரு கம்மல், ஒரு பேங்கிள். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பேங்கிளுமே ஆட் ஆகி வந்துடும். முன்னாடி காமிச்சதில் 5 இருந்தது, இதில் வந்து 6 காமிச்சிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கிடச்சிரும். இந்த லீஃப் பேட்டர்ன் பிரேஸ்லெட்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியே தான் இருக்கும். இந்த டாலர் செயின் எப்பயுமே லோட்டஸ் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா பயங்கர டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின். ஸோ இந்த காம்போவில் உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் வரக்கூடிய டாலர் வருது. அண்ட் ஒரு முகப்பு செயின், பால் வச்ச முகப்பு செயின் எப்பயுமே ட்ரெண்டு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய டாலர் செயின் வந்துடுது. ஸோ பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் பாலிஷ்டு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மொத்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2000க்கு மேலே போகுங்க, 2500 ரூபாய்க்கு மேலே போகும். இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1980 மட்டும்தான். ரொம்பவே ப்ரெட்டியான ஒரு காம்போ செட். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பர் க்யூட்டான காம்போங்க. ஸோ இந்த காம்போலையுமே உங்களுக்கு மொத்தம் 5 செட்டு வந்துடும். ஸோ இதில் ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின், ஒரு பிரேஸ்லெட், ஒரு கம்மல், ஒரு ரிங் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ க்யூட்டாக இருக்கும். இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹாட் செல்லிங்கு, எப்பயுமே சேல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்மல் தான். நம்ம எல்லாமே ஹாட் செல்லிங்கில் இருக்கிறது மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ட்ரெண்டிங் லுக்கில் இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரேஸ்லெட் எல்லாமே வந்து இப்போ ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய லீஃப் பேட்டர்ன் பிரேஸ்லெட் தான் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த டாலருமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதோட ஸோ இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1450 ரூபா மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது, க்யூட்டான ஒரு டாலர் செயின்ஸ். அடுத்ததுமே ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போலையுமே உங்களுக்கு மொத்தம் 6 பீசஸ் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு காம்போ. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு ஒரு பிரேஸ்லெட், ஒரு கம்மல், ஒரு ரிங்கு அண்ட் ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின், அதுக்கப்புறம் ஒரு முகப்பு செயின் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர், அப்புறம் இங்கே ஒரு லக்ஷ்மி ஐம்பொன் டாலர் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். ஸோ இதோட காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1650 மட்டும்தான், 1650 ரூபா மட்டும்தாங்க. இதில் மொத்தம் உங்களுக்கு 6 பீஸ் வருது. ஸோ எல்லாமே உங்களுக்கு கேரண்டியோட வந்துடும். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கேன் கிளியர் வியூக்காக. ஸோ 1650 வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி காமிச்ச காம்போஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோக்கான கிவ் அவே வின்னரையுமே நம்ம பார்த்துடலாம். நன்றி, வணக்கம். Thank you so much. So இதை அப்படியே கையில் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வியூ நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இது மட்டுமே உங்களுக்கு 850 கிட்ட வரும். ஸோ இந்த செயின் அண்ட் இந்த டாலர் மட்டுமே. ஸோ இந்த ஷார்ட் செயின் வந்து உங்களுக்கு 450 வந்துடும். 350 அண்ட் இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா 580 ரூபா வரும். அண்ட் இது வந்து 230 வரும். சூப்பரான ஒரு காம்போ. எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். 1650 மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான காம்போஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் நாங்கள் அந்த மாதிரி காம்போஸ் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறோம். ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.